நேசத்தமிழ் உறவுகள் அனைவருக்கும் அன்பு கலந்த வந்தனங்கள். மீண்டும் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இந்த வீடியோவிலும் டாக்டர் அர்ச்சுனாவை அவதூறு பரப்புகின்ற ஒரு நபர் பற்றியும், அதே மாதிரி டாக்டர் அர்ச்சுனாவினுடைய கருத்துக்களை ஏற்றுக்கொண்டு பயணிக்கின்ற நிறைய அரசியல்வாதிகள் உருவாகி இருக்கிறார்கள், இது பற்றியும் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்பதாக என்னுடைய சேனலுக்கு யாராவது புதிதாக வருபவர்கள் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உள்ள வந்தீங்கன்னு சொன்னால் தொடர்ச்சியாக என்னுடைய பகிர்வுகளை நீங்கள் பார்க்க முடியும் அப்படின்னு சொல்லிக்கொண்டு, கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் archuna அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ தொடர்ச்சியாக பாராளுமன்றத்தில் பேசுகின்ற எந்த ஒரு விடயங்களும் ஒலி ஒளி வடிவில் வந்து வெளிவர மாட்டாது அப்படின்ற ஒரு விஷயம் உங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம். அதனால் பாராளுமன்றத்தில் அமர்வுகள், காரசாரமாக பேச்சுவார்த்தைகள் அல்லது அங்கே இடம்பெறுகின்ற விஷயங்கள் எதுவுமே வந்து மக்களுடைய காதுகளுக்கு எட்டுவதில்லை. காரணம், அங்கே டாக்டர் archuna இல்லை என்பதனால் அதற்கான எந்த விதமான பகிர்வுகளும் இதுவரை கிடைக்கவில்லை. எதிர்வருகின்ற வாரங்களில் பாராளுமன்ற அமர்வுகள் இருக்கின்ற பொழுது நிச்சயமாக அங்கே வந்து டாக்டர் archuna அங்கே பேசி அதுக்கான ஒலி ஒளி வடிவங்கள் வெளியில் வருகின்ற பொழுது அது சம்பந்தமாக நிச்சயமாக உங்களோடு பகிரப்படும். அது மட்டுமில்லாமல் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் archuna அவர்கள் தன்னுடைய கட்சிகள் அல்லது வந்து கட்சியினுடைய உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் யார் யார் போட்டியிடுகிறார்கள் இது பற்றிய விவரங்கள் எல்லாமே வந்து எதிர்வருகின்ற நாட்களில், அதாவது வந்து அடுத்த பாராளுமன்ற அமர்வுகள் முடிய உங்களிடம் தெரிவிப்பதாக டாக்டர் archuna சொல்லியிருக்கிறார். அதாவது 10ஆம் தேதிக்கு பிறகு நினைக்கின்றேன். அதற்கு பின்னர் 11ஆம் தேதி அல்லது 14ஆம் தேதிகளில் வந்து இது சம்பந்தமான அறிவுகள் வெளியிடப்படும் என கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் archuna அவர்கள் தெரிவித்திருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் அனுர அரசுக்கு சார்பாக கதைப்பவர்களை கைது செய்து அவர்களை சட்டத்தின் முன் நிறுத்துவது அல்ல சிறையில் அடைப்பது போன்ற நடவடிக்கைகள் இடம்பெற்று வருவதாக பேசப்படுகிறது சமூக வலைதளங்களில். இது ஒரு பெரிய பேசு பொருளாக இருக்குது. டாக்டர் archuna மட்டுமல்லாமல் நிறைய பேர் பாராளுமன்றத்தில் எதிர்ப்பு குரல் கொடுப்பார்கள். அதில் அது எதிர்ப்பாக அரசாங்கத்துக்கு எதிராக பேசுகின்ற பொழுது அவர்களுக்கு எதிராக பேசியவர்களை உடனடியாக பிடித்து கைது செய்து சிறையில் அடைப்பது அல்லது வந்து அவர்களுடைய வாயை அடைக்கின்ற நடவடிக்கைகளில் வந்து NPP அரசாங்கம் ஈடுபட்டு வருவதாக செய்திகள் தெரிவிக்கின்றன. உண்மையில இவ்வாறான விஷயங்களில் வந்து தொடர்ச்சியாக ஒருவருடைய வாயை அடைக்கின்ற பொழுது தொடர்ச்சியாக இன்னும் 4 வாய்கள் அவர்களுக்காக பேசுவதற்காக வரும் அப்படின்றத வந்து அரசு ஏதோ ஏற்றுக்கொள்ள மறுக்கிறதா அப்படின்னு சொல்லி கேள்விக்குறியாக இருக்கிறது. இந்த வேளையில கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் archuna அவர்கள் தொடர்ச்சியாக நிறைய விடயங்களை NPP அரசாங்கத்தினுடைய போக்குத்தன்மைகளாக கருத்துக்களாக வெளியிட்டிருக்கிறார். அதாவது வந்து இந்த வடபகுதியை கைப்பற்றுவதற்கு இனி வருகின்ற தேர்தல்களில் அது உள்ளூராட்சியாக இருக்கலாம் அல்லது மாகாண சபை தேர்தல் நடந்தால் அந்த மாகாண சபை தேர்தலிலாவது உங்களால் கைப்பற்றுவதற்கு உங்களுக்கு முதுகெலும்பு இருக்கிறதா, இப்படியான விஷயங்களை பாராளுமன்றத்தில் வந்து கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் archuna அவர்கள் பேசுவது வந்து நீங்கள் எல்லாருமே பார்த்துருப்பீங்க. பாராளுமன்றத்தில் வந்து அவர் பேசுகின்ற பொழுது நிச்சயமாக அவ்வளவு விடயங்களும் வந்து காரசாரமான விஷயங்களை வந்து கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் archuna அவர்கள் பாராளுமன்றத்தில் பேசுவார். அந்த விடயங்கள் இப்பொழுது இருக்கின்ற நிறைய கட்சிகள் புதிதாக உருவாகிய கட்சிகளாக இருக்கலாம் அல்லது ஏற்கனவே இருக்கிற கட்சிகள்லையும் வந்து அதே வார்த்தை பிரயோகங்களை வந்து பயன்படுத்துகின்ற விஷயம் வந்து காணக்கூடியதாக இருந்தது. சமூக வலைத்தளங்களில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் சைக்கிள் கட்சியினுடைய சுகாஸ், அதாவது சட்டவாளர் சுகாஸ் அவர்கள் வந்து இந்த ஊடகவியலாளர்களை சந்தித்து இது கருத்து தெரிவிக்கின்ற பொழுது நிறைய விடயங்களை கேட்டிருந்தார். அதாவது வந்து என்பிபி அரசாங்கத்துக்கு முதுகெலும்பு இருந்தால் இனி வருகின்ற தேர்தலில் வந்து யாழ்ப்பாணத்தை கைப்பற்ற முடியும் என்றால் கைப்பற்றி காட்டுங்கள் அப்படின்ற ஒரு விஷயத்தை தெரிவித்தார். அது மட்டும் இல்லாமல் என்பிபி அரசாங்கம் வந்து வாக்குகளை பெறுவதற்காக அல்லது வாக்குகளை சேகரிப்பதற்காக தொடர்ச்சியாக இறங்கி வேலை செய்கிறதையும் வந்து காணக்கூடியதாக இருக்கிறது. அதாவது வந்து யாழ்ப்பாணத்துக்குள்ள வந்து தண்ணியை வந்து பார்த்தீங்கன்னா விளக்கு மாத்தால கூட்டுகின்ற விஷயத்திலிருந்து அங்கே இருக்கின்ற விளம்பரங்களை உரிக்கின்ற விஷயத்திலிருந்து இவ்வாறு நிறைய விஷயங்களை வந்து சுகாஸ் வந்து சுட்டி காட்டியிருந்தார். அது மட்டும் இல்லாமல் யாழ் நகர பகுதிகள் அல்லது யாழ் நகரத்தை அண்டிய பகுதிகளில் வந்து நிறைய பொது மலசல கூடங்கள் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் துப்புரவின்றி கிடக்கிறது. இதனை வந்து அவர்கள் துப்புரவு செய்வதை விடுத்து யாழ் நகர பகுதிகளில் வந்து பொதுமக்களுக்கு வந்து படம் காட்டுவது, அதாவது சினிமா காட்டுகின்ற வகையில் வந்து ஈடுபட்டு கொண்டிருப்பது மட்டுமில்லாமல் இராணுவத்தினர் போலீசாரையும் வந்து இந்த நடவடிக்கைகளில் வந்து ஈடுபடுத்தி இருப்பது அப்படின்றது வந்து கவலை அளிப்பதாகவும், அதாவது வந்து குறிப்பிட்ட ஒரு சில பாராளுமன்ற உறுப்பினர்கள் பொது வழியில் வந்து பேசுவதற்கு எந்த விதமான தகுதியும் இல்லாதவர்கள் அப்படின்னு சொல்லி எதற்காக இவர்கள் என்பிபி அரசாங்கத்துடன் இணைந்திருக்கிறார்கள், இதனால வந்து அவர்களுக்கு வந்து எந்த விதமான சலுகைகளோ அல்லது என்பிபி அரசாங்கம் எந்த விதமான ஆதாரங்களோ கொடுக்க போவதில்லை, அதனால அவர்கள் குறிப்பிட்ட அந்த கட்சியிலிருந்து விலகுவதே சிறந்தது அப்படின்னு சொல்லி சுஹாஸ் வந்து சொல்லியிருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் இந்த என்பிபி அரசாங்கத்தில் இருந்து கொண்டு நீங்கள் எந்த சலுகைகளையும் நீங்கள் பெற்றுக்கொள்ள போவதில்லை, அதனால எதற்காக நீங்கள் யாழ்ப்பாணத்தை பிரதிநிதித்துவப்படுத்துகின்ற அல்லது எங்களுடைய தமிழர்களை பிரதிநிதித்துவப்படுத்துகின்ற பகுதிகளிலிருந்து சென்று கொண்டு அங்கே போய் எந்த விதமான உங்களுடைய வாய்களை கட்டிவிட்டு போய் இருப்பதற்கு நீங்கள் அந்த கட்சியிலிருந்து விலகி வருவது சிறந்த விஷயம் அப்படின்னு சொல்லி சுகாஸ் அவர்கள் வந்து ஊடகங்களிடம் வந்து சொன்ன விஷயத்தை வந்து சமூக வலைத்தளங்களில் காணக்கூடியதாக இருக்கிறது. இது ஒரு புறம் இருக்க, கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் archuna அவர்களை வந்து கோபம் அடைய செய்வதற்கான காரணமாக இருந்த ஒரு நபர் ஒருவர் உங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கலாம். அவர் வந்து இன்று ஊடகவியலாளர் அவர்களை வந்து சந்தித்து ஊடகவியலாளர்களுக்கு வந்து கருத்து தெரிவிக்கின்ற பொழுது நிறைய விடயங்களை அவர் வந்து சொல்லியிருந்தார். அவர் குறிப்பிட்ட நபர் அவரை வந்து தேடி பார்க்கின்ற பொழுது அது குறிப்பிட்ட நபர் சம்பந்தமாக நாங்கள் விசாரிக்கின்ற பொழுது அல்லது சமூக வலைத்தளங்களில் வந்து இது சம்பந்தமாக தேடுகின்ற பொழுது குறிப்பிட்ட நபர் தன்னுடைய சுய விளம்பரங்களுக்காக அல்லது வந்து எங்கே யார் பிரபல்யமாக இருக்கிறார்களோ அவரோடு ஒட்டி நின்று கொண்டு தன்னை விளம்பரப்படுத்தி கொண்டு தான் அந்த விளம்பரங்களின் ஊடாக தன்னை பெரியவராக காட்டிக் கொள்கின்ற ஒரு விஷயம் வந்து விஷயத்துல வந்து அவர் ஈடுபட்டு கொண்டிருப்பதை காணக்கூடியதாக இருக்கிறது. இந்த வகையில வந்து கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் archuna Chavakacheri வைத்தியசாலை பிரச்சனை ஆரம்பித்த காலத்திலிருந்து அவருக்கு வந்து துணையாக இருப்பதாக அவரை காட்டிக்கொண்டு, ஆனால் அவருக்கு எதிராக செயற்பட்டது மட்டுமில்லாமல் ஒரு சில புலம்பெயர் தேசங்கள் இருக்கின்ற இணைய ஊடகங்களையும் தங்களோடு சேர்த்து கொண்டு அந்த இணைய ஊடகங்களோட தயாரிப்பவர்களையும் சேர்த்து கொண்டு கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் archuna அவர்கள் யார் ஒருவரை வந்து சுட்டி காட்டுகிறாரோ இவர் வந்து துரோகி அல்லது இவர் வந்து சரியானவர் அல்ல அப்படின்னு சொல்லி காட்டுகிறாரோ அந்த நபர் வந்து நிச்சயமாக அதே வகையில தான் இருக்கிறார். அதே போல இந்த குறிப்பிட்ட நபரும் அந்த விளம்பரத்தை தேடிக்கொள்கின்ற நபரும் வந்து கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனாவால் முதன் முதலாக சுட்டி காட்டப்பட்ட நபர். இந்த நபர் வந்து தமிழினத்துக்கு கிடைத்த ஒரு துரோகி அப்படின்னு சொல்லியிருந்தார். அந்த விஷயம் காலப்போக்கில் வந்து எல்லாமே வந்து பார்க்கின்ற பொழுது உண்மையான ஒரு விஷயமாக இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் அந்த நபர் இன்று ஊடகவியலாளர்களிடம் ஊடக மையம் யாழ்ப்பாண ஊடக மையத்திடம் சென்று பார்த்தீங்கன்னு சொன்னால் அங்கே தன்னுடைய விளம்பரத்துக்காக அல்ல தன்னுடைய சுய விளம்பரத்துக்காக அவர் அங்கே சென்றிருந்தார். சென்றிருந்தது மட்டுமில்லாமல் பொது தேவையில்லாத விடயங்கள் அல்லது தன்னுடைய கருத்துக்கள் வந்து பொது வழியில் எடுபடும் அல்லது வந்து ஊடகங்களிடம் வந்து சொல்கின்ற பொழுது ஊடகங்களிடம் இந்த கருத்து போய் சேரும், மக்களிடம் போய் சேரும் அப்படின்னு சொல்லி ஊடகவியலாளர் கூட்டத்தை கூட்டியிருந்தார். அங்கே ஊடகங்களிடம் வந்து தன்னால் முடிஞ்ச வரை தேவையில்லாத கருத்துக்களை பகிர்ந்திருந்தார். ஆனால் அந்த தேவையில்லாத கருத்துக்கள் எல்லாம் வந்து அனுரா தோழர் அவர்களிடம் போய் சேர வேண்டும் அப்படின்னு சொல்லியிருந்தார். ஆனால் அனுரா தோழர் அவர்களுக்கு வந்து குறிப்பிட்ட கருத்துக்கள் போய் சேருமா இல்லையா, அனுரா தோழர் அவர்கள் இதனை பார்க்கிறாரா இல்லையா அப்படின்ற விஷயத்தை கூட குறிப்பிட்ட நபர் வந்து யோசிக்கவில்லைன்னு சொன்னால், சில சில இப்போ ஆரம்பிக்கப்பட்ட சின்ன சின்ன கட்சிகள் சொல்கின்ற விஷயங்கள் எல்லாருமே வந்து தங்களுடைய கருத்துக்களை சொல்கின்ற பொழுது எல்லாவற்றையும் அனுரா அரசாங்கம் கேட்கணும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்ப்பது வந்து பார்த்தீங்கன்னா கவலைக்குரிய ஒரு விஷயம் அல்லது வந்து ஒரு நகைப்புக்குரிய ஒரு விஷயமா இருக்குது. அந்த வகையில் குறிப்பிட்ட நபர் தொடர்ச்சியாக டாக்டர் archuna மீது அவதூறு பரப்பி கொண்டிருக்கிறார். அவர் தன்னை பிரபல்யப்படுத்தணும் என்பதற்காகவே டாக்டர் அர்ச்சுனாவோட பெயரை பயன்படுத்தி கொண்டிருக்கிறார். அதுல அண்மையில வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா அந்த யாழ்ப்பாண டிசிசி கூட்டத்தில் வந்து கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனாவும் அதே மாதிரி கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் இளங்குமரன் இருவருமே வந்து வாக்குவாதத்தில் ஈடுபட்ட விஷயம் வந்து எல்லாமே சமூக வலைத்தளங்களில் வந்திருந்தது. இதில் வந்து கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் archuna அவர்கள் எதுவுமே கதைக்கவில்லை. பொதுமக்களுக்கான விஷயங்களை கேட்கின்ற பொழுது அங்கே திரு இளங்குமரன் அவர்கள் தான் முந்திக் கொண்டு பதில்கள் சொல்கின்ற பொழுது இருவருக்குமே வந்து கருத்து பிரச்சனை வந்தது. இது வந்து நீங்க பார்த்த விஷயம் தான். இந்த இடத்துல வந்து குறிப்பிட்ட இந்த நபர், அதாவது வந்து அந்த ஊடக ஊடக மையத்தில் அல்லது ஊடகவியலாளரிடம் வந்து கதைக்கின்ற பொழுது குறிப்பிட்ட நபர் சொன்ன விஷயம், கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனாவும் அதே மாதிரி கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் இளங்குமரன் சண்டை பிடிபடுவதாக இருந்தால் எங்கேயாவது ஒரு ஹோட்டலில் போய் வந்து சண்டை பிடிக்கலாம், அல்லது வந்து வீதியில் சண்டை பிடிக்கலாம், அல்லது வந்து தங்களுடைய வீடுகளில் போய் சண்டை பிடிக்கலாம். எதுக்காக ஒவ்வொரு அரச உத்தியோகத்தர்களும் அரச சார்பான அரசு தொண்டு நிறுவனங்களினுடைய ஊழியர்கள், அதே மாதிரி மற்ற பாராளுமன்ற உறுப்பினர்கள் எல்லாருமே வந்திருக்கின்ற இடங்கள்ல வந்து பார்த்தீங்கன்னா இருவருமே சண்டை பிடித்து கொண்டு இருப்பது வந்து உண்மையில காலத்தின் கேடு அப்படின்ற வகையில் வந்து குறிப்பிட்ட நபர் சொல்லியிருந்தார். இதுக்காக அந்த நபருடைய பேரை சொல்ல விரும்பவில்லைன்னு சொன்னால் சொல்வதில் எனக்கு வந்து இஷ்டம் இல்லை, அதனால் அவருடைய பேரை சொல்ல விரும்பவில்லை. உங்கள் ஓரளவுக்கு புரிந்திருக்கும். நான் என்ன இல்லைன்னு சொன்னால் என்னுடைய தமிழில் இருக்கு, நீங்கள் புரிஞ்சு கொள்வீங்க அவருடைய பேர். அதனால அந்த குறிப்பிட்ட நபர் வந்து பார்த்தீங்கன்னா டாக்டர் archuna மீது தொடர்ச்சியாக வந்து தன்னுடைய தாழ்ப்புணர்ச்சி அல்லது காழ்ப்புணர்ச்சியை வந்து தொடர்ச்சியாக காட்டிக்கொண்டு வருவது மட்டுமில்லாமல் டாக்டர் archuna அவர்கள் குறிப்பிட்ட நபரை என்றைக்கு வந்து துரோகி என்று காட்டினாரோ அவர் சொன்ன விஷயம் இன்று வரை அது உண்மையாகவே இருக்கிறது அப்படின்ற வந்து எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை அப்படின்னு சொல்லிக்கொண்டு மீண்டும் நாளை வேறொரு வீடியோ சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.